மாலை பட்சம் இரண்டாம் நாள் தர்ப்பணம் தர்ப்பணத்துக்கு தேவையான பொருட்கள் பவித்திரம் கூர்ச்சம் கட்டப்பள்ளி எள்ளு ஒரு சொம்பலை ஜலம் தாம்பார தட்டு எடுத்து வச்சுக்கோங்க ஆரம்பம் கையில் ஒரு உத்தரண ஜலம் விட்டுட்டு தட்டில் விட்டுருங்க இன்னொரு உத்தரஞ்சலம் விட்டுட்டு குடிங்க கேகவா இன்னொருத்திரஞ்சலம் விட்டுட்டு குடிங்க நாராயணார் இன்னொரு ருத்தரம் செலவுட்டுன்னு குடிங்க மாதவா ஒரு ருத்தரம் செலவிட்டுன்னு தட்டு விட்டுருங்க ஸ்ரீஹரி ஸ்ரீஹரிகோவிந்தார் கையெடுத்து கும்பிடுங்க விஷ்ணு மதுசூதனா த்ரிவிக்ரமா பாமனா ஸ்ரீதரா ரிடிகேஷா பத்மநாபா தாமோதரா சங்கர்ஷனா వాసుదేవా ప్రద్యుమ్నార్ అనిరుద్రార్ అనిరుద్రా అదోక్షయ అదోక్షయనసింధ అక్షుదా జనార్దన ఉపేంద్ర హరే కృష్ణాయ నమ పవిత్రం ఎడుతురదహి మోదర వెళ్ళ వెళ్ళపోటుకును పవిత్రం తే విధం బ్రహ్మనస్పతే కార్ని పర్యేషు విస్పదా பவித்திரம் வலதுகோத பவித்திரத்தை போட்டுக்கிறது ரெண்டு கட்டபல் தரப்பையில போட்டுக்கோங்க தர்பாசனார் ரெண்டு கட்டபல் திறப்பையை பவித்ரம் போட்டவர் எல்லாம் மடக்கி வச்சுக்கோங்க தர்பத்திரே சுவாசீனஹார் पिंग शुक्लाम्रतरम दृष्टि सशिवर्ण सदृश प्रसन्न अवतरम ध्याहे सर्व विघ्नोपात मूक मेल वर प्रणवस्या परब्रह्मणि परमात्मा देवता देवी गायत्री सन्द प्राणायामी विनियोग ओं भुव शुभ मह जन तप सत्यम ज्योतिषा அமிரதம் பிரம்மா போர்புபஸ்வரரும் சங்கல்படிக்கிறோம் வலது தொடட மேலே இடதுகையை வச்சு அதுமேல் வடதுகையை வச்சு முடிக்கோங்க மமோபார்த்த சமஸ்துரித க்ஷயத்வாரா பார்வதி பரமேஸ்வர பிரீத்தம் ஸ்ரீசுபாபியம் சோபானே முகூர்த்தே அத்திய பிரம்மணா तृतीय वरार्थे सेत वराह गलपेर वही वस्तुथा मनमंथरे अर्थाविम शादिथा में खड़े होके प्रथम भांते जंबूत्वीभे भार्द और दक्षिणे दिख सकाप्ति, अस्में ने वर्तमानैना चंद्र चौरमानैना सत्यहा संवसराणाम स्वस्तिष्ठे मंगलगरमान विस्वावशु वरुढा नाम संवक्षरे दक्षिणायने मरुढाルトो संभावासे कृष्ण पक्षे துதியாம் புண்ணியதோ வாசரா வாசரஸ் பௌமியவாசரம் உத்திரட்டாதி நேயுத்த உஷ்ணு சகல விசேஷேன விசா புண்ணியதோ மஹாலய புண்ணியகால திளத்தர் அஞ்சகரிஷேர் கையில் ஒரு உத்தர ஜலம் விட்டுட்டு தட்டில் கையில் மடக்கல் சிறந்த அந்த ரெண்டு கட்ட தர்பை எடுத்து உத்திரமாக போட்டுருங்க பூனல் வலதுகை புறமாகவே இருக்கட்டும் வலதுகை கட்டவர்களால் பூணலை பிடிச்சிக்கோங்க கைப்பிடி நீட்டி பிடிச்சிக்கோங்க தண்ணி எடுத்து விட்டுக்கணும் தேவானாம் தற்பையாமி தர்பயாமி தற்பைய ஹாமி தேவகனானாம் தற்பயாமி தற்பயாமி தற்பைய ஹாமி தேவகன பத்தி தற்பையாமி தர்பயாமி தற்பை ஹாமி तर्पयामि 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 तर्पयाम देवन तर्पयामि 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 तर्पयाम तर्पयामि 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 तर्पयामी तर्पयामि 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 तर्पमी तर्पयामि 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 तर्पयाम तर्पयामि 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 तर्पयामी सर्वान्वगण तर्पयामि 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 பூனலை மாலை மாதிரி போட்டுக்கோங்க பூனலை மருதுகை கட்டவிரலால் பிடிச்சிக்கோங்க மாலை மாதிரி இருக்குது இப்படி கை நீட்டி பிடிச்சிக்கோங்க ஜலம் எடுத்து தண்ணி எடுத்து விட்டுக்கோங்க ரிஷி நாம் தற்பையாமி இதற்கையாம் எதிர்ப்பையாமி ரிஷிகனானாம் தற்பையா எதிர்ப்பையாம் எதிர்ப்பையாமி ரிஷகன பத்திரம் தற்பையாமிதற்பையாம் எதிர்ப்பையாமி ரிஷகமுன் தப்பையா ரிஷிகணா தப்பையப்பா பூரிடம் தப்பையா தப்பையா ஸ்வரிடம் தப்பா தற்பேர்ஸ்வரிஷிங் தப்பையப்பி சர்வாண்ஷகம் தர்ப்பி தர்ப்பமி தப்பா பூனலை இடதுகை புறம் மாற்றிக்கோங்க பூனலை வலதுகை கட்டவரலால் பிடிச்சுக்கோங்க பூனல் இடதுகை புறம் இருக்கு கட்டவரல் பூமியை பார்த்த மாதிரி இப்படி திரும்பி பிடிச்சிக்கணும் தண்ணி எடுத்து விட்டுக்கோங்க பித்தரம் தற்பையாம எதிர்ப்பையாமத்பயாமி பித்திருகணாம் தற்பயாமதிர்ப்பையாதிருப்பையாமி பித்திருகண பத்தின் திருப்பையாமதிருப்பையாமதிருப்பியாமி பிதே பித்திரான் தப்பா தற்பியாமி பிதேண பௌத்தான் தப்பையா தற்பாமி பூமிதிரம் தப்பையா தற்பிமி பவபிதிரம் தற்பியமி தற்பிமி சுபவிதிரம் தப்பையா தற்பிமி பூர்புவசோபிதம் தப்பையா தற்பிமித்தப்பீர் தட்டில கூர்ச்சோம் ரெண்டு கட்டப்பில் தர்பயை வச்சுக்கோங்க அது மேல ரெண்டு எல்லை போட்டுக்கோங்க பூனல் இடதுகை புறமாவே இருக்கட்டும் வளத்துக்கு கட்டவரளால் பூனல் பிடிச்சிட்டு கட்டவரத்தை திரும்பி பிடிச்சுக்கோங்க எல் இல்லைன்னா கட்டவரளால் எல்லை தொட்டுக்கோங்க தண்ணி விட்டுக்கணும் பிதுகோ கோத்திரம் அப்பா பேர் பசுரூபியம் தற்பயாமி தற்பையாமி தற்பையாமீர் பிதாமக ஐய அப்பாவோட அப்பா பேர் रुद्रारूपी तर्पयामि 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 प्रतिधा जय जय्या तर्पयामि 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 तर्पया अम्मा इल्लादवा अम्माइल्लातरं गोत्रम अम्मा पेर तर्पयामि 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 पितामह अमिया ருதிரூபிம் தற்போ தப்பி பிரபிதாஹி ஜேஜமியா அவங்க மாமியார் ஆதித்தஸ்வரூபம் தர்ப்பமி தர்ப்பமி தற்பீர் தாய் மாமாத்திரம் மேனமா கோத்திரம் தாத்தாப்பேரு அம்மாவுடைய அப்பா பேரு ஸ்வக தர்ப்பமி தப்பையா தற்பாமி மாதா அவங்கப்பா रुद्रा रूपीं तर प्यामी तर प्यामी तर प्यामी तर्पयामि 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 आदित्त स्वरुपानं तर प्यामी अम्मा उड़िया अम्मा तर्पयामि प्यामी तर प्यामी तर प्यामी தற்பயாமி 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 மாத்திரஸை பிரபிதாமிகி அவங்க மாமியா தற்பயாமி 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 மீதி இருக்கிற எல்லெல்லாம் கையில் போட்டுக்கோங்க பூனல் இடதுகை புறமாவே இருக்கட்டும் எப்பையும் யார் யார் பேரடலன்னு சொல்லுவேலோ அதாவது சித்தப்பா பெரியப்பா சித்தி பெரியம்மா அக்கா பாவா மாமனார் மாமியார் மச்சனை யார் இல்லையோ இறந்து போனவங்க பேர் எல்லாம் சொல்லிக்கோங்க சுவாமி தற்பயாமி அப்படி தொடர்ந்து தன்னிச்சுக்கோங்க ஷகிம் தற்பயாமி குரும் தற்பயாமி ஆச்சாரியம் தற்பயாமி வம்சஸ சர்வேகாரண பித்ரம் வசுருத்ர ஆதித்த ஸ்வரூபம் தற்பயாமி தர்ப்பயாமி தர்பயாமி கைல எள்ளில்லாமல் கை கழுவிக்கோங்க பூனலை மாலை மாதிரி போட்டுக்கோங்க பூனலை தர்ப்பணம் விட்டு அந்த தண்ணியில் தொட்டு கண்ணை தெரிச்சுக்கோங்க ஏகே தாஸ்மா குலே தாதகா தே கிரண்டந்தோ மயாதத்தம் நிஷ்பேட்டியோதகம் பூனலை பலதகை புறம் மாற்றிக்கோங்க கையில் இருக்கிற பவித்திரம் தட்டில் இருக்கிற குறிச்சத்தை முடிச்சு வந்து போட்டுருங்க पवित्रं कूचं विशुभ्याः क्षेमाय पुनराराहवनाय वन्दे कासिं गुहाङ्गा अयोधी मणिकर्णिका अयोध्या मधुरा माया कांची प्रि प्रियद्धारे युखा। कासी काञ्ची अवन्दिका प्रि प्रयद्धारे सप्तविधेयं मोक्षधायुघा इति ग्रुवाण दधतं कासीवाञ्चबलं लभेत् अहं काशी करिष्यामि गङ्गा तु यतिष्ठति எந்திரிச்சுக்கோங்க இருந்த இடத்தந்தே மூணு பிரதக்ஷம் பண்ணணும் யானை பிரதட்சண பத்தே பத்தே பாப்போகம் பபர்மாண பபாத்மா பவா திராஹிமா தேவா சரணா அந்நா சரணம் நாஸ்தி தமைய தரணம் மம தாருபாவேன ரஹேஸ்வரா કીળ ભૂમિ તમને લોકા સમાસ્તા સુ એ સંતોષમાં મોહમાં આરોગ્યમાં ક્ષેમમાં